என்னை வளர்த்து உருவாக்கிய இடம் இளைஞரணி என தமிழக முதல்வர் ஸ்டாலின் கூறியிருக்கிறார். நேற்று சேலத்தில் நடைபெற்ற திமுக இளைஞரணி மாநாட்டில் கலந்து கொண்டு அவர் பேசியபோது, திமுக தலைவராக நான் கடமையாற்றி வருவதற்கும் முதல்வராக மக்கள் தொண்டாற்றி வருவதற்கும் அடித்தளமிட்டது இந்த இளைஞரணிதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு ஜூலை இருபதாம் தேதிதான் மதுரை ஜான்சிராணி பூங்காவில் இளைஞரணி துவங்கப்பட்டது. என்னை வளர்த்து உருவாக்கிய இடம் இளைஞரணி. அண்ணாதுரையால் துவங்கிய இந்த திமுக எழுபத்தஞ்சு ஆண்டுகளமாக கடந்துவிட்டது. யாராலும் திமுகவை அழிக்க முடியாது. தெற்கில் விடியல் பிறந்ததைப் போல விரைவில் இந்தியா முழுவதிலும் விடியல் பிறக்கும். மாநில அரசுகளிடம் ஆலோசிக்காமல் மத்திய அரசு சட்டங்களை கொண்டு வருகிறது. வெள்ள நிவாரண நிதிக்காக ரூபாய் முப்பத்தி ஏழாயிரம் கோடி பல முறை கேட்டும் இதுவரை வரவில்லை. இதுவரை ஒரு பைசா கூட பேரிடர் நிதி வரவில்லை. திருக்குறளை சொல்லி தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றி வருகின்றனர். மக்களவை தேர்தலுக்காக குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர்கள்தான் வேட்பாளர்களாக போட்டியிடுவார்கள். அடுத்த மூணு மாத கால உழைப்பில்தான் இந்தியாவின் எதிர்காலம் இருக்கிறது. கவர்னர்கள் மூலம் குறுக்கு வழியில் ஆட்சி நடத்த பாஜக முயற்சிக்கிறது. ஆனால் பாஜகவுக்கு வேட்டு வைக்க கவர்னர்களே போதும் என்று முதல்வர் ஸ்டாரி பே ஸ்டாலின் பேசியிருக்கிறார். பாஜகவின் அனைத்து செயல்பாடுகளுக்கும் துணை போனவர் எடப்பாடி பழனிசாமி. அனைத்தையும் செய்துவிட்டு தற்போது கூட்டணியை முறித்து விட்டது என்று நாடகமாடுகிறார் பழனிசாமி என்று முதல்வர் ஸ்டாலின் பேசியிருக்கிறார். முன்னதாக காலையில் துவங்கிய திமுக இளைஞரணி மாநாட்டில் இருபத்தஞ்சு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. சேலம் பெத்தநாயக்கன் பாளையத்தில் நடைபெற்ற மாநாட்டை திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி கொடியேற்றி துவக்கி வைத்தார். திமுக இளைஞரணி துணை செயலாளர் எழிலரசன் மாநாட்டுக்கு மாநாட்டு பந்தலை திறந்து வைத்திருக்கிறார். கட்சித் தலைவரும் முதல்வருமான ஸ்டாலின், மாநில இளைஞரணி செயலாளரும் அமைச்சரும் உதயநிதியும், அமைச்சர்கள், கட்சி நிர்வாகிகள் பலர் பங்கேற்றனர். மாநாட்டில் இருபத்தஞ்சு தீர்மானங்கள் இளைஞரணி செயலாளர் உதயநிதி முன்மொழிந்தார். அதன்படி என்ன உறுதிமொழி ஏற்றிருக்கார் என்பது பற்றி பார்ப்போம். தமிழகத்தை முன்னேற்ற பாடுபடும் முதல்வருக்கு இளைஞரணி துணை நிற்கும். கல்வியை மாநில பட்டியலுக்கு மாற்ற வலியுறுத்தல். முதல்வரே பல்கலைக்கழக வேந்தராக இருக்க வேண்டும். கவர்னர் பதவியை நிரந்தரமாக நீக்க வேண்டும். தமிழகத்தில் மத்திய அரசு பணிகளில் தமிழர்களுக்கு முக்கியத்துவம் தர வேண்டும். அமலாக்கத்துறை உள்ளிட்ட அமைப்புகளை பாஜக கையா கையா கைப்பாவையாக்கி வருகிறது. நீட் தேர்வு விலக்கல் உறுதி உள்ளிட்ட இருபத்தஞ்சு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. மாநாட்டில் உதயநிதி பேசியபோது, உழைப்பின் அடிப்படையில் அதிகாரிகள் நியமிக்கப்படுகிறார்கள். டெல்லியில் நீட் தேர்வுக்கு எதிராக போராட்டம் நடத்த தயார். இந்த தேர்வுக்கு எதிராக எண்பத்தஞ்சு லட்சம் கையெழுத்துகள் பெறப்பட்டிருக்கிறது. கல்வி, சுகாதாரம் உள்ளிட்ட துறைகளில் மாநில அரசின் உரிமைகளை மத்திய அரசு பறித்திருக்கிறது. நம்மிடம் அதிக வரியை பெற்று குறைந்தளவு நிதியை மத்திய அரசு வழங்கியிருக்கிறது. புதிய கல்விக் கொள்கை என கூறி ஐந்து மற்றும் எட்டாம் வகுப்புகளுக்கு பொதுத் தேர்வு கொண்டு வருகிறார்கள். அனைத்து பட்ட படிப்புகளுக்கும் நுழைவுத் தேர்வு வரப்போகிறது என கூறுகிறார்கள். மத்திய அரசின் உருட்டல் மிரட்டல்களுக்கு திமுக தொண்டர்கள் தொண்டர்களின் கை குழந்தை கூட பயப்படாது. தமிழகம், புதுச்சேரி உட்பட நாற்பது தொகுதிகளிலும் இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டும். திமுகவின் வெற்றியை தமது வெற்றியாக மக்கள் கொண்டாடுகிறார்கள் என்று உதயநிதி அவர்கள் பேசியிருக்கிறார். நன்றி, வணக்கம்.